வணக்கம், welcome to Gramathu Cooker. நான் உங்கள் மயில் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம முருங்கைக்கீரையை வச்சு சூப்பு எப்படி செய்யலாங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட Gramathu Cooker சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முருங்கைக்கீரை சூப்பு செய்கிறதுக்கு ஒரு கைப்பிடி அளவுக்கு முருங்கைக்கீரை எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு முருங்கை பூவு, அதே மாதிரி ஒரு 10 பிஞ்சு இந்த மாதிரி ஒடிச்சா ஒடியணும். இந்த மாதிரி பிஞ்சை இந்த இதோட சேர்த்து நம்ம சூப் வைக்கும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. இப்போ இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ இந்த அளவுக்கு இந்த வளத்துக்கு நம்ம வெட்டி எடுத்துக்கலாம். இதே மாதிரி பூவு தண்டு ரெண்டையுமே அறுத்துக்கலாம். நம்ம இந்த தண்டெல்லாம் எதையுமே பிக்க போகிறதில்ல, எல்லாத்தையும் சேர்த்து அப்படியே அறுத்து போடுறது தான். இதை நம்ம இப்படியே அறுத்து தண்டையும் சேர்த்து தான் போட்டு வைக்க போகிறோம். இப்போ இந்த அளவுக்கு பாருங்கள், நான் அறுத்து எடுத்துட்டேன். இந்த மாதிரி தண்டு பூவு எல்லாத்தையும் சேர்த்து தான் நம்ம சூப் வைக்க போகிறோம். தனியாக தலை மட்டும் போடக்கூடாது. இந்த மாதிரி எல்லா பூவு தண்டு எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து அறுத்து வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், சூப் வைக்கிறதுக்கு 4 சின்ன வெங்காயம், ஒரு 10 பல்லு பூண்டு இந்த மாதிரி தோல் உரிக்காமல் எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு, இந்த மாதிரி சின்ன துண்டு இஞ்சி, இந்த மாதிரி சின்ன தக்காளி ஒன்று. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா ஒரு ஜாரில் போட்டு நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், நான் அரைச்சிட்டு வந்துட்டேன். இந்த அளவுக்கு அரைச்சா போதும். இப்போ சூப் வைக்கிறதுக்கு இந்த மாதிரி பெரிய பாத்திரமாக ஒன்று எடுத்துக்கலாம். நம்ம அறுத்து வச்சிருந்த கீரையை பூரா இதில் சேர்த்திக்கலாம். இதில் பாருங்கள், நான் 1 லிட்டர் அளவுக்கு தண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இது வந்து 5 டம்ளர் வரும். இது 3 டம்ளர் வர வரைக்கும் நம்ம சுண்ட வைக்கணும். இப்போ இந்த தண்ணியை இந்த கீரையோடு சேர்த்திக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்ச இந்த இஞ்சி பூண்டு விழுதையும் இதோட சேர்த்திக்கலாம். இப்போ இந்த தண்ணியை இந்த ஜார்லேயே ஊற்றி கீரையில் சேர்த்திக்கலாம் நம்ம. இப்போ இது வந்து 3 டம்ளர் வர வரைக்கும் நம்ம சுண்ட வச்சுக்கலாம். உங்களுக்கு தண்ணி எச்சா வேணும்னா இன்னும் கொஞ்சம் கூட சேர்த்து ஊற்றிக்கலாம். இது வந்து குறைஞ்சது ஒரு 15 நிமிஷமாவது வேகணும். அப்போ தான் அந்த தலையில் இருக்கிற சாறு பூரா அந்த சூப்பில் இறங்கும். தண்ணியில் நம்ம தண்ணி தான் குடிக்க போகிறோம், தலையில் நல்லா வேக வைக்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு 3 டம்ளர் வர அளவுக்கு சுண்டி வந்துருச்சு நல்லா. இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். இது அப்படியே கொஞ்சம் நேரம் ஆறட்டும். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வடிகட்டிக்கலாம். இப்போ இந்த சூப் ஆறிடுச்சு. இதை நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம்.
இந்த சூப்புக்கு இப்போ அரை ஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சமாக கொத்தமல்லி தழை, இதையும் நம்ம கிள்ளி சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், ரொம்ப சூப்பரான சத்தான முருங்கைக்கீரை சூப்பு சூப்பராக ரெடி ஆயிருச்சு. நீங்களும் இது மாதிரி வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு உங்கள் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.
சூப்பு முருங்கை சூப்பு சூப்பராக இருக்குதுங்க. எல்லோரும் இதே மாதிரி வச்சு சாப்பிடுங்க, உடம்புக்கு நல்லதுங்க.